நண்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். Kilinochchi விநாயகர்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்க பாதைகளை கொண்ட ஒரு காணியாக அமைஞ்சிருக்குது. முக்கியமாக வந்து இது வந்து ஒரு உறுதி காணியாக அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து விநாயகர்புரம் அப்படின்னு சொல்கிறது Kilinochchi டிப்போ சந்தியில இருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதாவது கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கு போகின்ற பிரதான வீதியினூடாகத்தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வர வேணும். அதாவது Kilinochchi அம்பாள் குளத்துக்கு அடுத்த ஒரு கிராமமாக இந்த விநாயகர்புர கிராமம் வந்து அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்ல இருந்து அவ்வளவு தூரம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அதாவது வந்து இரண்டு ரூம் ஹோல் கிச்சனோட வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டொய்லெட், வீட்டோட சேர்த்து டொய்லெட் வந்து கட்டியிருக்கிறாங்க. கரண்ட் வசதி இருக்குது, குழாய் கிணறு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. நீங்கள் வந்து கிணறு வந்து அடித்து கொள்ள வேணும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்சதுர காணியாக ஒரு வீட்டோடு அமைஞ்சிருக்கிற ஒரு உறுதி காணி இது. தகரமெல்லாம் கலந்து கொஞ்சம் அலங்கோலமாக இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் நீட் பண்ணி கொள்ள வேணும். காணி எடுத்து நீங்கள் அறிக்கையாக அடைச்சி அதெல்லாம் நீட் பண்ணி கொள்ள வேணும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து ஒரு நல்ல காணியாக தான் இருக்குது. காணியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு அவங்க சொல்கிற விலைக்கு ஏற்ற மாதிரியாக தான் இருக்குது. முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கதைச்சி பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணின்றதால அதோட விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபான்றது வந்து உறுதி காணிக்கு ஓரளவு ஓகே அப்படின்னு தான் சொல்ல வேணும். மேற்கொண்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் அவங்களோட கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு ரூம் இருக்குது பாருங்க. நிலைகள் வச்சபடி இருக்குது. ஒரு ரூமுக்கு நீங்கள் கதவு போடணும், மற்ற ரூமுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து நிலையெல்லாம் வச்சு கதவெல்லாம் வச்சிருக்குது. கிச்சன் எல்லாம் வந்து ஓரளவு நீட்டாக இருக்குது. நீங்கள் பெயிண்ட் பண்ண வேண்டி இருக்குது. வீடு கொஞ்சம் ஊத்தையாக இருக்குது. பாவனையில் இல்லாதனால அங்கங்கே நிறைய இடங்களில் வந்து ஒட்டரை இருக்குது. அதெல்லாம் அடிச்சு கிடிச்சு கொஞ்சம் நீட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல வீடுன்னு தான் நான் சொல்லுவேன். சாமி அறையும் வந்து நல்ல பெரிய சாமி அறையாக இருக்குது. மேலே வந்து ஓடு போட்டிருக்காங்க. கேபிள் கூரை வந்து இறக்கியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த வீட்டையே வந்து நல்ல ஒரு அருமையாக திருத்தி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல வீடு தான். புதுசாக கட்டின வீடு தான், பழைய வீடு இல்லை. கொஞ்சம் பாவனையில் இல்லாதனால கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ஊத்தையாக இருக்கும். வீட்டை வந்து கழுவி கழுவி எடுத்து போட்டு பெயிண்ட் அடித்து போட்டு முன்னுக்கும் வந்து ஒரு பத்தி இறக்குனீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு இடம். முன்னுக்கு கண்டுகள் வைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய இடங்கள் இருக்குது பாருங்க. ஒரு கொய்யா மரம் மட்டும் வீட்டினுடைய இடது கை பக்கத்தில் இருக்குது. வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு பள்ளம் ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் நிரப்ப வேண்டியிருக்கும். அது அவ்வளோ பெரிய பள்ளம் வண்டி இல்லை, ஒரு சின்ன பள்ளம் ஒன்று. நீங்கள் ஒரு ரெண்டு டிப்பர் மண் மூன்று டிப்பர் மண்ணை போட்டு அதை நிரப்பிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இதுலேருந்து கூட்டி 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 அந்த குப்பையில் தள்ளி கூட நீங்கள் அதை வந்து நிரப்பிக் கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. விலையை பற்றி நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை. அதை வந்து கலந்து ஆலோசித்து நீங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு நல்ல ஒரு இடம், அது பிரச்சனை இல்லை. கரண்ட் வசதியும் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மட்டும் நான் இதில் என்னுடைய நம்பர் தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் உரிமையாளரோட நேரடியாக போய் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து காணொலியாக பதிவேற்றம் செய்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.